ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு அடியவர்களின் அல்லலை அகற்றுதல் முதலாவது செவடை இரண்டாவது சபத் நேக்கர் ஆகியோரின் கதைகள் இவ் அத்தியாய தொடக்கத்தில் சாய்பவா குருவா சத்குருவா என்று யாரோ ஒருவர் ஹேமத் பந்தை கேட்டார் அக்கேள்விக்கு விடையளிக்க முகமாக ஹேமத் பந்த் சத்குருவின் லட்சணங்களையும் அடையாளங்களையும் பின்வருமாறு குறிப்பிடுகிறார் முதலாவது முன்னுரை வேதம் வேதாந்தம் அல்லது சாஸ்திரங்கள் ஆரையும் நமக்கு கற்பிப்பவர் அல்லது மூச்சை கட்டுப்படுத்துபவர் அன்றி தமது உடம்பில் முத்திரை சின்னங்களை விஷ்ணுவின் சங்கு சக்கர சின்னங்களை பொறித்து கொண்டிருப்பவர் அல்லது பிரம்மத்தை பற்றி இனிமையாக உபதேசம் செய்பவர் தமது சீடர்களுக்கு சில மந்திரங்களை உபதேசித்து அதை குறிப்பிட்ட தடவை ஜெபிக்க சொல்லி குறிப்பிட்ட நிச்சயமான காலங்களில் அதனால் ஏற்படும் பலனை காட்ட இயலாதவர் முடிவான தத்துவங்களை தனது வார்த்தை ஞானத்தால் அழகாக விளக்கினாலும் தனக்கு எவ்வித சொந்த அனுபவமோ ஆன்ம உணர்வோ இல்லாதவர் எவரோ ஆகிய இவரெல்லாம் சத்குரு அல்ல தனது உபன்யாசத்தால் இகவரை நின்மங்களின் மீது வெறுப்பு தோன்ற செய்து ஆன்ம உணர்வில் ஒரு சுவையை அளிப்பவரும் ஆன்ம உணர்வை பற்றிய ஏற்றுக் கல்வி நடைமுறை ஞானம் இவை இரண்டிலும் தேர்ச்சி பெற்றவரும் சத்குரு என்று அழைக்கப்படுவதற்கு தகுதி உடையவராகிறார் ஆன்ம உணர்வில் குறைபாடுடைய ஒருவன் அக்தை எங்கனும் பிறருக்கு அளிக்க இயலும் சத்குரு என்பார் கனவிலும் கூட தமது அடியவர்களிடம் இருந்து எவ்வித சேவையோ லாபத்தையோ எதிர்பார்த்ததில்லை மாறாக அவர்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறார் தாம் உயர்ந்தவர் தமத்தடியவர் தாழ்ந்தவர் என்றும் அவர் எண்ணுவதில்லை அவரை தமது புதல்வன் என்று கருதுவரோடு மட்டுமல்லாது தமக்கு சமமானவன் அல்லது பிரம்மத்துக்கு சமமானவன் என்று கருதுகிறார் சத்குருவின் முக்கியமான பண்பு அவரை அமைதியின் உறவிடம் என்பதே அவர் அமைதியற்றோ மனோட மன உளவை உடனோ இருந்ததே இல்லை கற்றோன் என்ற கர்வம் அவருக்கு கிடையாது ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாவரும் அவருக்கு ஒன்றே முந்தைய பிறப்புகளில் செய்தனர் கர்மங்களின் குவியலின் விளைவால் சாய்பாபாவை போன்ற சத்குருவை சந்தித்து நாம் அவரால் ஆசிர்வதிக்கப்படும் நல் அதிர்ஷ்டத்தை பெற்றதாக ஹேமத் பன் நினைக்கிறார் தம்முடைய இளமையான காலத்தில் கூட பாபா எதையும் சேகரிக்கவில்லை சிலீம் என்ற புகை குழாயை தவிர அவருக்கு குடும்பம் எதுவும் இல்லை நண்பர் யாரும் இல்லை வீடு ஏதும் இல்லை எவ்வித ஆதாரமும் இல்லை பதினெட்டாம் வயதிலிருந்து அவரின் மனக்கட்டுப்பாடு முழுமையானதும் அசாதாரணமானதுமாக இருந்தது அப்போது அவர் தனியான இடத்தில் பயமற்றி வாழ்ந்தார் எப்போதும் அவர் ஆன்ம உணர்விலேயே மூழ்கியிருந்தார் தமது அடியவர்களின் தூய அன்பைக் கண்டு அவர்களின் விருப்பப்படி அவர் எப்போதும் நடந்தார் எனவே ஒரு வகையில் அவர்கள் பாலவர் சார்ந்தவரானார் பூத உடலில் வாழ்ந்த போது தமது அடியவர்களுக்கு என்னென்ன அனுபவங்களை அளித்து வந்தாரோ அதே அனுபவங்களை அவரை நேசிப்பவர்களுக்கு மகா சமாதியான பின்பும் இன்றும் அளித்து வருகிறார் பக்தி நம்பிக்கை என்ற அகவிலக்கை அவர்கள் தூய்மைப்படுத்தி அன்பெனும் ஏற்ற வேண்டும் அது செய்யப்படும் போது ஞானம் அதாவது ஆன்ம உணர்வு என்னும் ஜோதி சுடர்விட்டு அதிகமாக பிரகாசிக்கும் அன்பில்லாத வெறும் ஞானம் வனண்டது எவரும் அத்தகைய ஞானத்தை விரும்புவதில்லை அன்பின்றி திருப்தி ஏற்படுவதில்லை எனவே நாம் தடையற்ற எல்லையற்ற அன்புடையவர்களாக வேண்டும் அன்பை எங்கெனும் நாம் புகழ்வது அதன் முன் எதுவும் முக்கியமற்று விடுகிறது அன்பினின்றி நமது கல்வி கேள்வி படிப்பு யாவும் பயனற்றி விடுகிறது அன்பு உதயாகும் உதயமாகும் போது பக்தி பற்றின்மை அமைதி விடுதலை இவை யாவும் அவர்களின் அனைத்து செல்வ களஞ்சிகளுடன் வருகின்றன அன்பை அதனுடைய ஊக்கத்துடன் விரும்பினால் அன்றி எதை கொடுத்தும் பெற இயலாது எனவே எங்கே உண்மையான ஆர்வமும் இயக்கமும் இருக்கின்றதோ கடவுள் தம்மை தாமே அவரிடத்தில் பிரதிஷ்டை செய்து கொள்கிறார் அது அன்பை உள்ளடக்கி விடுதலைக்கு அது ஒரு வழியாகிறது இந்த அத்தியாயத்தில் முக்கிய கதைக்கு இப்போது திரும்புவோம் ஒரு ஞானியிடம் ஒரு மனிதன் தூய உள்ளத்துடன் அன்றி அவ்விதம் அன்றி கல்ல உள்ளத்துடன் சென்று அவரின் காலை பிடிக்கட்டும் முடிவாக அவன் காப்பாற்றப்படுவது உறுதி இது பின்வரும் கதைகளால் விளைக்கப்படுகிறது அடுத்தது திரு செவடை சோலாப்பூர் ஜில்லா அக்கல்கோட்டை சேர்ந்த சிறு ஷபன்னேக்கர் வக்கீலுக்கு படித்துக் கொண்டிருந்தார் அவருடன் படிக்கும் திரு செவடை அவரை சந்தித்தார் மற்றும் பல மாணவ நண்பர்களும் ஒன்றாக கூடி தாங்கள் படிக்கும் பாடங்களை ஒப்பிட்டு பார்த்து கொண்டனர் அவர்களுக்குள் ஏற்பட்ட வினா சேவடை என்பவர் தான் எல்லோரைக் காட்டிலும் பரீட்சைக்கு தயாரற்ற நிலையில் இருந்தார் என்று வந்தது எனவே மற்றவர்கள் அவரை கேலி செய்தனர் நான் சரியாக படிக்கவில்லை ஆயினும் நான் சாய்பாபா இருப்பதால் நம்மை வெற்றியடை செய்வார் என்று நான் உறுதியாக நம்புவதாக கூறினார் திரு சப்னேகர் இக்கூற்றால் ஆச்சரியமடைந்தார் அவர் செவடையை தனியே அழைத்து கொண்டு போய் அவர் எவ்வளவு உயர்வு படக்கூடும் சாய்பாபா என்பவர் யார் என்று கேட்டார் அகமத் நகர் ஜில்லா ஷீரடியில் உள்ள மசூதியில் பக்கிரி ஒருவர் வாழ்கிறார் அவர் மிக பெரும் சத்புருஷர் மற்ற ஞானிகள் இருக்கலாம் ஆனால் இவர் ஒப்பற்றவர் முன்விலையில் பல நற்கமைகளின் பலன் பெருமளவில் குவிக்கப்பட்டு இருந்தால் என்று ஒருவரும் அவரை பார்க்க முடியாது நான் முழுமையும் அவரை நிச்சயம் நம்புகிறேன் அவர் சொல்வது பொய்யானது இல்லை அடுத்த ஆண்டு நான் தேறிவிடுவேன் என்று அவர் எனக்கு உறுதி கூறியிருக்கிறார் கடைசி வருட பரிட்சையும் அவர் தம் கருணையால் நான் தேறிவிடுவேன் என கூறினார் திரு சப்னேக்கர் அவர் நம்பிக்கையை கண்டு சிரித்து அவரையும் சாய்பாபாவையும் கேலி செய்தார் அடுத்ததாக சப்னேக்கர் திரு சப்னேகர் தமது பரிட்சையில் தேறி அக்கல் கோட்டில் குடியேறி அங்கு வக்கீலாக தொழில் நடத்தினார் இதற்கு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் வந்த வியாதி காரணமாக அவரது ஒரே மகனை அவர் இழந்தார் அது அவர் உள்ளத்தை பிளந்தது பண்டரிபுரம் கங்காபூர் மற்றும் பல புனிதங்களுக்கு அவர் அமைதியை தேடினார் அவருக்கு மன அமைதி கிடைக்கவில்லை பின்னர் வேதாந்தம் கற்க தொடங்கினார் அதுவும் அவருக்கு பயனளிக்கவில்லை இத்தருணத்தில் நமது நண்பரான சேவடை பாபாவை பற்றி கூறியதும் பாபாவின் மேல் அவருக்குள்ள நம்பிக்கையும் ஷப்னேக்கர் நினைவு கூர்ந்தார் நாமும் ஷீரடிக்கு சென்று பாபாவை காண வேண்டும் என்று அவர் எண்ணினார் தம் தம்பி பண்டித் ராவுடன் அவர் ஷீரடிக்கு சென்றார் பாபாவை தூரத்திலிருந்து காண மிகவும் மகிழ்ச்சியில் ார் அவர் அருகே சென்று விழுந்து பணிந்து பக்தியுடன் ஒரு தேங்காயை என்று பாபா கூச்சலிட்டார் சப்னேகர் தலை குனிந்து கொண்டு பின்னால் நகர்ந்து போய் வேறு பக்கம் அமர்ந்திருந்தார் மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் யாரிடமும் ஆவது கலந்து ஆலோசிக்க விரும்பினார் யாரோ பாலா சிம்பியின் பெயரை குறிப்பிட்டனர் சப்னேகர் அவரை சந்தித்து அவருடைய உதவியை நாடினார் அவர்கள் பாபாவின் போட்டோக்களை வாங்கிக் கொண்டு அவற்றுடன் மசூதிக்கில் வந்தனர் பாலா சிம்பி ஒரு போட்டோவை எடுத்து பாபா கையில் கொடுத்து அது யார் போட்டோ என்று கேட்டார் பாபா சப்னேகர் காண்பித்து அது அவரது காதலன் போட்டோ என்று கூறிவிட்டு சிரித்தார் எல்லோரும் சிரித்தனர் பாலா பாபாவை அச்சிரிப்பின் குறிப்பிட்டு என்ன என்று கேட்டுக்கொண்டே சப்னேக்கரை முன்னால் வந்து தரிசனம் செய்து கொள்ளும்படி சப்னி ஜெய் செய்தார் சப்னேக்கர் விழுந்து கும்பிட தொடங்குகையில் பாபா மீண்டும் போ வெளியே என்று கூச்சலிட்டார் சப்னேருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை பின்னரும் இருவரும் பாலா சப்னேக்க கைகோர்த்து பாபாவின் முன்னாம் வந்து பிரார்த்தனை செய்தனர் பாபா முடிவாக்க சப்னேக்கரை உடனே வெளியே போகும்படி கட்டளையிட்டார் இருவரும் வருத்தம் அடைந்து மனமுடைந்து உடைந்து போயினர் பாபாவின் ஆணைக்கு கீழ்படிய வர வேண்டும் மாதலால் மறுமுறை வரும்போது தரிசனம் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு சப்னேகர் சோர்ந்த உள்ளத்துடன் வீடு திரும்பினார் அடுத்தது திருமதி சப்னேகர் ஓராண்டு ஓடியது எனினும் அவர் மனம் அமைதி அடையவில்லை கங்காருக்கு கங்காபூருக்கு சென்றார் அங்கு அவர் இன்னும் அதிகமான மனக்கலக்கத்தை அடைந்தார் பின்னர் ஓய்வுக்காக மதைகாங் சென்றார் பின்னர் முடிவாக காசிக்கு செல்ல தீர்மானித்தார் புடப்படுவதற்கு இரண்டு தினங்களுக்கு கொடுப்பதற்கு முன் அவரின் ஒரு கனவு கண்டால் அக்கனவில் தான் ஒரு மண் பாண்டையுடன் லக்கச்சன் கிணற்றுக்கு போய் கொண்டிருப்பதாகவும் வேப மரத்தடையில் ஒரு துண்டை தலையில் கட்டி கொண்டு ஒரு பக்கிரி அமர்ந்திருப்பதையும் அவள் அருகில் வந்து அன்புள்ள பெண்ணை எதற்காக ஒன்றுமில்லாத ஆயாசம் என்று தனது பானையில் தண்ணீர் நிரப்பி வருகிறேன் என்று கூறியதாகவும் கண்டாள் அப்பகுதிக்கு அவள் பயந்து காலி பானையுடன் விரைவாக திரும்பிய போது அவரால் தொடரப்பட்டு தருணத்தில் அவள் தூக்கம் கலைந்து கண்ணை திறந்து பார்த்தாள் அக்கனவை தனது கனவிடம் கூறினாள் இது ஒரு புனிதமான நேரம் என்று அவர்கள் நினைத்து ஷீரடிக்கு புறப்பட்டனர் அவர்கள் மசூதி அடைந்த போது பாபா அங்கில்லை லெண்டிக் தோட்டத்துக்கு சென்றிருந்தார் அவர் திரும்பி வரும் வரையில் காத்திருந்தனர் அவர் வந்ததும் அவள் கனவில் கண்ட அப்பக்கிரையின் தோற்றம் பாபாவுடன் சரியாக ஒத்திருந்ததைக் கண்டு அவள் ஆச்சரியம் அடைந்தாள் பணிவுடன் அவள் பாபாவின் முன் விழுந்து வணங்கிவிட்டு அவரை நோக்கி அமர்ந்திருந்தாள் அவளது பணிவை கண்டு பாபா மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அவருக்கே உரிய விசித்திரமான பாணியில் மூன்றாம் அவர் ஒருவரிடம் ஒரு கதை சொல்லத் தொடங்கினார் எனது பூயம் அடிவயிறு இடுப்பு எல்லாம் நீண்ட நாட்களாக வலித்துக் கொண்டிருந்தன பல மருந்துகளை சாப்பிட்டின் வலி குறையவில்லை மருந்துகள் எவ்வித நிவாரணத்தையும் அளிக்கவில்லை அதனால் நான் மருந்துகளின் மேல் வெறுப்படைந்தேன் ஆனால் இப்போது திடீரென்று எல்லா வழியிலும் நீங்கிவிட்டது கண்டு ஆச்சரியமடைகிறேன் என்றார் எவ்வித பெயரும் சொல்லப்படவில்லை ஆயினும் உண்மையில் அது திருமதி சப்னேக்கரின் கதையாகும் பாபா விவரத்தப்படியாக அவளது வழி உடனே நீங்கிவிட்டது அவள் மகிழ்ச்சியடைந்தால் பின் சப்னேக்கர் தரிசனம் செய்து கொள்ள முன்னால் சென்றார் அவர் மீண்டும் முந்தைய வெளியே போ என்ற வார்த்தைகளில் வரவேற்கப்பட்டார் இந்த முறை அவர் சவருக்கு வந்தவராகவும் இன்னும் விடாமுச்சுள்ளவராகவும் இருந்தார் தனது முந்தைய வினைகளை பாபாவின் அதிருப்திக்கு காரணம் என்று சொல்லி அதற்கீடு செய்ய தீர்மானித்தார் பாபாவை தனியாக கண்டு தனது முந்தைய வினைகளுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்ளும்படி முடிவு செய்தார் இதையே செய்தார் தனது தலையை பாபாவின் பாதத்தின் மீது வைத்தார் பாபா தனது கையை அவர் தலை மீது வைத்தார் பாபாவின் கால்களை சப்னேக்கர் கீழே அமர்ந்து வருடத் தொடங்கினார் பின் ஆடுமைக்கும் ஆய்மகள் ஒருத்தி பாபாவின் இடுப்பை உட்கார்ந்து பிடித்துவிடத் தொடங்கினார் பாபா தமக்கே உரிய பாணியில் ஒரு பணியா வணிகனின் கதையை சொல்லத் தொடங்கினார் அவனது வாழ்க்கை முழுவதிலும் ஏற்பட்ட மாடுகளை அவனது ஒரே மகன் இறந்தது உட்பட அனைத்தையும் எடுத்துரைத்தார் பாபா கூறி கொண்டது கதை முழுவதும் தன்னுடையதே என்று அறிந்து சப்னேகர் ஆச்சரியமடைந்தார் பாபாவுக்கு அதன் ஒவ்வொரு விவரமும் தெரிந்து கண்டு அதிசயமடைந்தார் அவர் நிறை பேரருடையவர் அனைவரின் இதயங்களையும் மறந்திருப்பவர் என்றும் அறியலானார் இந்த எண்ணம் அவர் மனதுக்கு வந்தபோது மா பாபா மேய்க்கும் பெண்ணை நோக்கி சப்னேகரை சுட்டி காண்பித்து இந்த ஆள் அவரது குழந்தையை நான் கொன்றுவிட்டதாக என் மீது பழி சுமத்தி திட்டுகிறார் நான் மக்களின் குழந்தைகளை கொள்கிறேனா ஏன் அவர் மசூதிக்கு வந்து அழுகின்றார் நான் இப்போது இதை செய்கின்றேன் அதே குழந்தையை மீண்டும் அவரது மனைவியின் கருப்ப பெயர் கொண்டு வைக்கிறேன் என்று கூறினார் சொல்லி கொண்டே தமது ஆசினருக்கும் கரத்தை அவர் தலைமீது வைத்து இப்பாதங்கள் தொன்மையானவை புனிதமானவை இப்போது உனக்கு கவலை இல்லை என் மீது முழு நம்பிக்கைவே நீ சீக்கிரத்தில் உனது குறிக்கோளை எய்துவா என்று கூறி தேற்றினார் சப்னேக்கள் மிகவும் உணர்சி பாபாவின் பாதையின் தன் கண்ணீரால் கழுவிவிட்டு தனது இருப்பிடத்தை அடைந்தார் பின்னர் அவர் பூஜை நைவேத்தியம் அவர்களை தயார் செய்து கொண்டு மனைவிடன் மசூதிக்கு வந்தார் தினந்தோறும் அவர் இவைகளை பாபாவுக்கு சமர்ப்பித்து அவரிடம் இந்த பிரசாதம் விட்டுக் கொண்டிருந்தார் மசூதிக்குள் கூட்டமாக இருந்தது சப்னேகர் அங்கு சென்று மீண்டும் மீண்டும் வணங்கி கொண்டார் தலையோடு தலையாக மோதி கொள்வதைக் கண்ட பாபா சப்னேகரை நோக்கி ஓ நீ ஏன் அடிக்கடி வணங்கி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் பணியுடனும் அன்புடனும் செய்யும் ஒரே நமஸ்காரம் போதும் என்றார் அன்றிடவே முன்னரே விவரிக்கப்பட்ட சாவடி ஊர்வலத்தை சப்னேகர் கண்டுகளித்தார் ஊர்வலத்தின் போது பாபா பாண்டரகன் மாதிரியே காட்சியளித்தார் மறுநாள் விடைபெறும் போது தக்ஷினியாக ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று பாபா மீண்டும் கேட்டால் இல்லை என்று சொல்லாமல் பிரயாணம் செய்வதற்கு போதுமான பணத்தை ஒதுக்கி வைத்துக் கொண்டு மேலும் ஒரு ஒரு சென்று ஒரு ரூபாய் அளித்த போது அவர் எண்ணப்படியே பாபா மேலும் ஒரு ரூபாய் கேட்டார் அது கொடுக்கப்பட்ட போது பாபா இதை கூறி ஆசீர்வதித்தார் இத்தேங்காயை எடுத்து உனது மனைவியின் போட்டுவிட்டு எவ்வித கவலையும் போய் வா என்றார் அவரும் அங்கனமே செய்தார் ஒரு அவருடைய அவருக்கு ஒரு மகன் பிறந்தான் எட்டு மாத குழந்தையுடன் இருவரும் சீரடிக்கு வந்தனர் அதை பாபாவிடம் காலடியில் வைத்து ஓ சாய்னா தங்கள் உதவிக்கு என்ன கைமாறு செய்வது என்று நாங்கள் அறியாமல் இருக்கிறோம் எனவே தங்கள் முன் விழுந்து பணிகின்றோம் எளிய ஆதரவற்றை எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம் இனி தங்களின் புனித பாதங்களை எங்களது ஒரே அடைக்கலமாக இருக்கட்டும் பற்பல எண்ணங்கள் கனவிலும் நனவிலும் எங்களை தொல்லைப்படுத்துகின்றன எங்கள் மனதை அவையிலிருந்து எல்லாம் தங்கள் வழிபாட்டுக்கு திருப்பி எங்களை ஆசிரியக்க வேண்டுகிறோம் என பிரார்த்தித்தனர் புத்திரனுக்கு முரளிதரர் என்று பின்னர் பாஸ்கர் தினகர் என்ற இருவரும் பிறந்தனர் அங்கனமாக சப்னேகர் தம்பதிகள் பாபாவின் மொழிகள் பொய்ப்பதில்லை என்றும் நிறைவேறாமல் போவதில்லை என்றும் மற்றும் முற்றிலும் உண்மையாகவே நிகழ்கின்றன என்றும் கண்டனர் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவரட்டும் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி